ஹாய், இன்னைக்கு ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறோம். என்ன மாதிரியே நீங்களும் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் படிக்கும்போதும் சரி, காலேஜ் படிக்கும்போதும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் கூட நான் எங்கேயுமே போனது கிடையாது. படத்துக்கெலாம் வந்துட்டு சுத்தமாக போனதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறேன். இப்போல்லாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் தான். சில ஸ்டூடெண்ட்ஸ்னால வர முடியல, வர முடியாத சூழ்நிலை, அவங்களெல்லாம் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணினோம். என்ன தவிர மற்ற 3 பேருமே வந்துட்டு இந்த படத்தை ஆல்ரெடி பார்க்கல. நான் மட்டும் தீபாவளிக்கு அடுத்த நாளே வந்து இந்த படத்தை பார்த்துட்டேன். தீபாவளிக்கு அடுத்த நாள் பார்க்கும்போது நிறைய கூட்டம் இருந்தது தேட்டரில். நல்ல கிளாப்ஸ் விசிலோட வந்துட்டு இந்த படத்தை பார்த்தோம். பட் இப்போ வந்து அந்த அளவுக்கு இல்லை. டோட்டலாகவே ஒரு 40 கிட்ட தான் வந்துட்டு பர்சன்ஸ் இருந்திருப்பாங்க. இன்டர்மிஷன் விட்டதுக்கப்புறம் பாப்கார்ன், ஐஸ்கிரீம், கேக்கு இதெல்லாம் வாங்கிட்டு நிறைய கிளிப்பிங்ஸும் எடுத்துட்டு பேலன்ஸ் படத்தையும் பார்த்துட்டு நல்லா அழுகையோடு திரும்பினோம். நீங்களும் அமரன் பார்த்துட்டீங்களா? நீங்களும் இந்த மாதிரியே ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் வந்துட்டு படத்துக்கு போனதில்லை அப்படின்னா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.